இது ஆணுறுப்பில் போட்டு மசாஜ் பண்ணக்கூடிய ஒரு தைலம், கருஞ்சீரக சுடர் தைலம் இது பேர். இதை டெய்லி ஆணுறுப்பில் போட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் போட்டு நல்லா மசாஜ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உறுப்போட தடிமன் டெம்பர் கூடும். அதே சமயத்தில் வந்து நீளத்தை எல்லாம் வந்து கூட்ட முடியாது. நீளம் வந்து இயற்கையானது, கை கால் நீளத்தை கூட்ட முடியாதுங்கிற மாதிரி அது ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே வந்து அது வளராது. வளருமா வளருமான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அது வளர்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதே சமயத்தில் வந்து இதை தொடர்ந்து மாதக்கணக்காக போட்டு பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஒரு நீளத்தில் கொஞ்சம் வித்தியாசம் தெரிய வாய்ப்பு இருக்குது. உள்ளே இருந்து கொஞ்சம் லைட்டாக வெளியில் வர வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, அதிக எடை உள்ளவங்க வந்து நீளத்தையும் கூட்ட முடியும். உடம்பை குறைச்சாங்கன்னா நீளத்தை கூட்ட முடியும். இந்த இந்த தைலமும் கடுக்காப்பொடியும் வாங்கி சாப்பிட்டாங்கன்னா, கடுக்காப்பொடியை டெய்லி சாப்பிட்டுக்கிட்டு இந்த தைலத்தை போட்டு உருவுனாங்கன்னா அவங்களுக்கு வந்து வெயிட்டு குறையும், நீளம் கூடும். வெயிட்டை குறைச்சா கண்டிப்பாக நீள நீளத்தை கூட்டுறதுக்கு ஒரே வழி அதுதாங்க, வெயிட்டை குறைக்கிறது. உங்கள் வெயிட்டை ஒரு பத்து கிலோ குறைச்சிங்க அப்படின்னா ஒரு ஒரு இன்ச்சு கண்டிப்பாக வெளியில் வந்துடும். அதுதான், அதை நீங்கள் பண்ண முடியும். வேணுங்கிறவங்க அந்த தைலத்தை வாங்கிக்கலாம். தடிமன் டெம்பரை கூட்டக்கூடிய ஒரு அருமையான தைலம் இது. நிறையா பேருக்கு கொடுத்து நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். நன்றி.